20/12/2024 சீத்தக்கமங்கலம்
சரணமையப்பா.
ஸ்ரீ மகாகாளியம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்பன் கன்னிபூஜை மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஐயப்பன் கன்னிபூஜையில் தென்குடி ஸ்ரீ அங்காளம்மன் சக்தி பீடம் சேவா ட்ரஸ்ட் மூலமாக ஐயப்பன்மார்களுக்கு அன்னதானம் வழங்கி ஸ்ரீ அங்காளிசித்தர் அப்புவர்மா சுவாமிகள் மற்றும் காயத்ரி அப்புவர்மா சுவாமிகள் பூஜையை சிறப்பித்தார்கள்.
சாமி வர பம்பு ஐயரே, சாமி வர ஐயப்ப வர, சாமி வர, சாமி வர, சாமி.
சந்தனம் மணக்குது, எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது, என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது? இன்பமான ஊதுவத்தி எங்கே மணக்குது, எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவில்.
சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, மங்கள
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சாஸ்திரே நமோ நமக சுவாமி சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூததயாபர ரட்ச ரட்ச மகாபாபு சாஸ்திரே நமோ நமக சரணமையப்பா.
புனித புனித சௌந்தரம் புனிதனுக்கு மங்களம், புனிதனுக்கு மோகியாய் மன்னனுக்கு மங்களம், அன்புடனே அனுபவம் ஐயனுக்கு மங்களம். அழகே பக்கத்தோடிகள் அனைவருக்கும் மனிதருக்கு மனிதருக்கும் மனிதன கோபால கிருஷ்ணனுக்கும் சுப மங்களம் சுப சுப.
பக்தர்களுக்கு அன்னதான பெருமுதவியை நமது சக்தி அங்காளி சக்தி பீடத்தின் சுவாமி அப்புவர்மா சாமி அவர்களும் அவரது துணைவர் காயத்ரி அம்மை அவர்களும்.
சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பூங்காவனத்தோப்புக்குள்ளே பவனி வருகிறான், ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் கொடுக்கிறான்.
நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறான். நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறான். ஓங்காரநாதத்திலே எழுந்து வருகிறான். எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. சுவாமி ஐயப்பா சரணமையப்பா, சுவாமி ஐயப்பா சரணமையப்பா. சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் கண்டுகளிக்க நமது அங்காள் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.